Hello traders, வணக்கம். எப்படி இருக்கீங்க? எப்படி போயிட்டுருங்க ட்ரேடிங்லாம்? ஸோ நான் நேற்று டெலிகிராமில் ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தேன். ஸோ அதை பார்த்துட்டு நம்ம சேனலில் ஃபாலோவர் இது எப்படி இந்த என்ட்ரி எடுக்கிறீங்க, இதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமான்னு கேட்டிருந்தாரு. ஸோ நான் அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் இது. ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். நான் என்ன பண்ணியிருந்தேன்னா, நேற்று market gap up opening don't buy now wait till confirmation entry அப்படின்னு கொடுத்துருந்தேன். ஸோ மார்க்கெட் என்ன பண்ணியிருந்தான் அப்படின்னா, மார்க்கெட் இந்த மாதிரி ஹியூஜ் ஒரு கேப் அப் ஓப்பன் பண்ணியிருந்தான். ஸோ என்ன பண்ணியிருப்பாங்க, எல்லாரும் உடனே மார்க்கெட்டு கேப் அப் ஆயிருக்கு, ஸோ உடனே போய் பை பண்ணுவோம் அப்படின்ட்டு பை பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்படி பண்ணக்கூடாது, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள், கன்ஃபர்மேஷன் கிடச்சதுக்கப்புறம் என்ட்ரி எடுக்கலாம் அப்படிங்கிறத இங்கே கொடுத்துருந்தேன். Market gap up opening don't buy now wait till for confirmation அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போ சொல்லியிருந்தேன் market over bullish looking for the ரிவர்சல்னு சொல்லியிருந்தேன். ஸோ மார்க்கெட்டை வந்து கண்டிப்பாக எனக்கு வந்து ஒரு ரிவர்சல் கொடுக்கும், அதுக்கப்புறம் தான் நான் என்ட்ரி எடுப்பேங்கிறத முடிவு பண்ணியிருந்தேன். ஸோ எனக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஒரு 10:15க்கு மார்க்கெட்டு இந்த மாதிரி எனக்கு அப்சைடில் புல்லிஷ் கொடுத்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ மார்க்கெட் அங்கேருந்து ரிவர்ஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஸோ ரிவர்ஸ் ஆகும்போது நான் இங்கேருந்து ஆர்டர் பிளாக்கை மார்க் பண்ணியிருந்தேன். சரி ஓகே, மார்க்கெட் இங்கே வரும், இந்த இடத்துல வந்துச்சு. ஏன்னா மார்க்கெட் ஓவர் புல்லிஷாக இருக்குது. ஸோ ரிவர்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதுனால நான் என்ன சொன்னேன், risky entry but careful your stop loss. So நம்ம எப்போதுமே ஸ்டாப் லாஸ் தான் ட்ரேட் பண்ணுவோம். பட் புல்லிஷ் நடந்தது, ஸோ அது ஒரு கன்ஃபர்மேஷன். ஸோ அப்போ வந்து நம்ம பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி போகலாம் அப்படின்னு நான் பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ அதில் வந்து எஸ்எல் எங்கே இருக்குது, என்ட்ரி 1, என்ட்ரி 2, ஸ்டாப் லாஸ் மஸ்லாம் கொடுத்துருந்தேன். ஸோ மார்க்கெட் நேராக வரோம். எத்தனை மணிக்கு? கரெக்டாக இந்த இடத்துல பாருங்க, 10:25க்கு மார்க்கெட் வரோம். வந்து கரெக்டாக என்ட்ரி 1ல் நமக்கு என்ட்ரி டிக்கர் ஆகுது. அதுக்கப்புறம் கரெக்டாக என்ன பண்ணால் என்ட்ரி 1 எடுத்துகிட்டு மறுபடியும் மார்க்கெட் எத்தனை மணிக்கு? 10:27க்கு மார்க்கெட்டு மேலே போகிறான். நான் ஸோ அப்போவே உனக்கு வந்து என்ன சொல்லியிருந்தேன்னா, now your RR is 1:1 கொடுத்துருந்தேன். ஸோ இம்மிடியட்டாக இங்கே என்ட்ரி எடுத்தவங்க, அதுக்கடுத்து நான் சொன்னேன் new trader can book your profit அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த இடத்துல என்ட்ரி எடுத்தவங்க கண்டிப்பாக இந்த இடத்துல நல்ல ப்ராஃபிட் இருந்திருப்பாங்க. ஸோ அவங்கள உடனே புக் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். ஏன் அப்படின்னா மார்க்கெட் ரிவர்ஸ் ஆகிறதுக்காக வாய்ப்பு இருக்குது. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க அவங்களுக்கு தெரியும் டார்கெட் இங்கே வரைக்கும் போகணும், வேறு பொறுமையாக வெயிட் பண்ணுவாங்க. புதுசாக வரவங்க ஓகே, அவங்களுக்கு ப்ராஃபிட் பார்த்தோன்னே புக் பண்ணணும்னு ஒரு எண்ணம் தோணும். ஏன்னா திரும்பி என்ட்ரி இங்கே எடுக்க வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. இங்கே வரும்போது அவங்க என்ன ஃபீல் பண்ணுவோம், ஆகா அந்த ப்ராஃபிட்டை மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு நினைப்பாங்க புதுசாக வரவங்க. பழசாவங்களுக்கு தெரியும், ஏன்னா கண்டிப்பாக எங்கெல்லாம் என்ட்ரி எடுத்துகிட்டு மறுபடியும் மேலே எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்களுக்கு தெரியும், மறுபடியும் மேலே போய் டார்கெட் ஹிட் பண்ணுவான் அப்படின்னு. இது எப்போ நடந்திருக்கு? கரெக்டாக 10:28க்கு நடந்திருக்கு. கரெக்டாக மறுபடியும் பாருங்கள், நான் சொன்ன மாதிரி மார்க்கெட் இங்கே என்ட்ரி எடுத்தான், எடுத்துகிட்டு மேலே போனான். ஏன் அப்படின்னா சில பேர் இந்த இடத்துல எஸ்எல் வைப்பாங்க, ஸ்டாப் லாஸ் வைப்பாங்க இல்லையா? ஸோ அந்த ஸ்டாப் லாஸ் எடுக்கிறதுக்கு மார்க்கெட்டு கீழே வருவான். என்ட்ரி 2வில் வந்து என்ட்ரி எடுத்துகிட்டு மார்க்கெட் என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம் பாருங்கள். நான் இங்கே சொன்னேன், இப்போது now entry 2 triggered. அப்போ என்ன, இது கீழேயும் வரலாம், வந்துச்சுன்னா எனக்கு ஸ்டாப் லாஸ். பட் ஆனால் நாம் அதுக்கு தயாராக இருக்கணும். ஸோ என்ட்ரி 2வில் வந்து என்ட்ரி எடுத்தான், எடுத்ததுக்கப்புறம் மார்க்கெட் மேலே போகிறான்.
ஸோ மேலே போயிட்டு கடைசியாக என்ன பண்ணால், அங்கே எங்கெல்லாம் சுற்றி தெரிஞ்சிட்டு கடைசியாக போய் நம்ம டார்கெட் ஹிட் பண்ணால். ஃபைனலாக நான் வந்து ஃபுல் டார்கெட் ஹிட் அப்படின்னு இங்கே உங்களுக்கு நான் மெசேஜ் கொடுத்துட்டேன். ஓகே, இது எப்படி எடுத்தேன், என்ன பண்ணேன், இதுக்கு பின்னாடி ஒன்றும் எல்லா விஷயத்தையும் இப்போ நான் உங்களுக்கு சார்ட்டில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், பார்க்கலாம் வாங்க. ஸோ இந்த டெலிகிராம் சேனலை நான் உங்களுக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் தான் வழங்கிட்டுருக்கேன், இலவசமாக. இது வரைக்கும் இதுக்கு எந்த பெய்டு சர்வீஸும் இல்லை. ஸோ நீங்கள் இந்த டெலிகிராம் சேனல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதோட லிங்க் நான் இங்கே தர்றேன், கீழே இருக்குது, நோட் பண்ணிக்கிறேங்க. இந்த லிங்கில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிறீங்க. இது பெய்டு சர்வீஸ் இல்லை, இலவசமாக தான் கொடுக்குறேன். கால்ஸ் இல்லை. நான் எடுக்கிற என்ட்ரியை இந்த மாதிரி உங்களுக்கு லெவல்ஸ் இருக்குது அப்படின்னு மார்க் பண்ணி கொடுத்துறேன். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தேவை அப்படின்னா நான் கொடுக்குற இந்த லிங்கில் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கிறேங்க. ஸோ நம்ம இப்போ சார்ட்டில் பார்க்கலாம் மார்க்கெட்டு என்ன பண்ணா அப்படின்னு. ஸோ மார்க்கெட் காலையில் இவ்வளோ பெரிய ஒரு கேப் அப் ஓப்பனிங் பண்ணியிருந்தான். ஸோ நான் என்ன பண்ணியிருந்தேன்னா வெயிட் பண்ணியிருந்தேன், மார்க்கெட் நமக்கு வந்து ஒரு ரிவர்சல் தரணும் அப்படிங்கிறதுக்காக நான் வெயிட் பண்ணியிருந்தேன். மார்க்கெட் இந்த லெவலுக்கு மேலே போகிற வரைக்கும் நான் வெயிட் பண்ணேன். ஸோ இதிலலாம் என்ட்ரி எடுக்கலை, ஏன்னா இப்போலாம் கன்ஃபர்மேஷன் கிடையாது. ஏன்னா மார்க்கெட் எங்கேருந்து கூட ரிவர்ஸ் ஆகும். ஸோ அதனால் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். மார்க்கெட் என்ன பண்ணுறான், இன்னும் மேலே போகிறான், கன்ஃபர்மேஷன் எனக்கு கொடுக்கல. ஸோ மார்க்கெட்டு இன்னும் மேலே போகிறான், எனக்கு இந்த இடத்துல ஒரு கன்ஃபர்மேஷன் போட்டு போகிறான். அது என்னென்னு நான் சொல்கிறேன். எஸ், மார்க்கெட்டு பாருங்கள், கண்டினியூஸாக இந்த இடத்துல என்ன பண்ணிட்டான், இங்கே ஒரு ஆர்டர் பிளாக் போட்டு போயிருக்கான் ஒன்று. ரெண்டாவது கண்டினியூஸாக 3 புல்லிஷ் கேண்டில் போட்டிருக்கான். இது என்னத்தை குறிக்குது, இன்ஸ்டிடியூஷன் உள்ளே வந்துட்டான்னு சொல்லிட்டு இந்த இம்பல்ஸ் கேண்டில் கொடுக்குது. ரெண்டு. மூணாவது கன்ஃபர்மேஷன் என்ன, மார்க்கெட்டு மேலேருந்து புல் பேக் எடுக்க ஆரம்பிச்சிட்டான். ஸோ இந்த இடத்துல எனக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் கிடச்சிருச்சு. என்ன அப்படின்னா இன்ஸ்டிடியூஷன் உள்ளே வந்துட்டான். ஸோ எனக்கு ட்ரேட் பண்ணதுக்கு நான் தயாராக இருக்கணும். ரெண்டாவது மார்க்கெட்டு இங்கேருந்து புல் பேக் எடுக்க ஆரம்பிச்சிட்டான், ரெண்டாவது கன்ஃபர்மேஷன். மூணாவது, நான் இப்போ என்ட்ரி எடுத்தேன்னா எனக்கு இது டார்கெட்டு, இதில் என்ட்ரி எடுப்பேன், இதை டார்கெட்டாக ரீச் பண்ணுவேன், இதை எஸ்எல் வைப்பேன். ஸோ இதுதான் என்னோடய ஓவரால் பிளான். ஸோ இப்போ இந்த பிளான் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்னென்ன தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னா, நான் இங்கே ஒரு பிளேலிஸ்ட் எஸ்எம்சி லேர்னிங்னு ஒரு பிளேலிஸ்ட் வச்சுருக்கிறேன். அதில் என்னென்ன கண்டென்ட் இருக்குது அப்படின்னா, ஸ்மார்ட் மணி கான்செப்ட்னா என்ன, சப்ளை அண்ட் டிமாண்ட்னா என்ன அப்படிங்கிற விஷயம் நான் அதில் வச்சுருக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸ்மார்ட் மணி கான்செப்ட் என்ன, இன்ஸ்டியூஷன்னா என்ன, மிட்டிகேஷன் அன்மிட்டிகேஷன்னா என்ன அப்படிங்கிற தகவல் எல்லாம் இந்த ஸ்மார்ட் மணி கான்செப்டில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சப்ளை அண்ட் டிமாண்ட்னா என்ன, இதில் எத்தனை டைப் இருக்குது, இது எந்தெந்த இடத்துல யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த சப்ளை அண்ட் டிமாண்டில் வச்சுருக்கேன். மார்க்கெட் ஸ்ட்ரக்சர், மார்க்கெட் ஸ்ட்ரக்சர்னா ஒரு ரேஞ்சுக்குள்ளே எப்படி மார்க்கெட்டை நீங்கள் லாக் பண்ணுவீங்க அப்படிங்கிறது இந்த market structure. Order block, order பிளாக்கில் எத்தனை விதமான ஆர்டர் பிளாக் இருக்குது, இதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் ஆர்டர் பிளாக் பாருங்கள். தென் மிட்டிகேஷன் அன்மிட்டிகேஷன், ஒரு ஜோன் வந்து மிட்டிகேட் ஆயிருக்கா இல்லை அன்மிட்டிகேட் ஆயிருக்கான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த மிட்டிகேஷன் அன்மிட்டிகேஷன் யூஸ் ஆகும். நீங்கள் எடுக்கிற என்ட்ரி ப்ரீமியமில் இருக்கா டிஸ்கவுண்ட்டில் இருக்கான்னு பார்க்கணும். ப்ரீமியமில் இருந்தால் நீங்கள் செல் பண்ணுவீங்க, டிஸ்கவுண்ட்டில் இருந்தால் பை பண்ணுவீங்க.
தென் ஃபைனலாக எப்படி ஒரு மார்க்கெட்டை மல்டி டைம் ஃப்ரேமில் அனலைஸ் பண்ணி, இப்போ நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, நான் எழுதியிருக்கேன் புல்லிஷ்னு எழுதியிருக்கேன். அப்போ என்னென்னா மார்க்கெட்டு 15 நிமிஷம் புல்லிஷாக இருக்கனால நான் பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி தான் பார்ப்பேன். ஒருவேளை 15 நிமிஷத்தில் அது பியரிஷாக இருந்தால் நான் செல்லிங் ஆப்பர்ச்சுனிட்டி பார்ப்பேன். ஸோ அதுக்கு நீங்கள் உங்களுக்கு யூஸ் பண்ணுறது இந்த மல்டி டைம் ஃப்ரேம். இது எல்லா வீடியோவும் எனக்கு இந்த எஸ்எம்சி லேர்னிங் அப்படிங்கிற இந்த பிளேலிஸ்ட்டில் வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் அதெல்லாம் பாருங்கள். அதை பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் புரிதல் எளிமையாக இருக்கும். ஏன்னா அதோட சாராம்சம் தான் நான் சுருக்கி ஒரு மொத்தமாக ஒரு ட்ரேடிங்கில் எப்படி பயன்படுத்துன்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ எனக்கு என்னாச்சுன்னா 15 நிமிஷம் புல்லிஷ்னு ஆல்ரெடி கன்ஃபார்ம் பண்ணி வச்சிருக்கேன் multi time frame analyse use பண்ணி. ஸோ எனக்கு அது மார்க்கெட்டு இப்போ புல்லிஷாக இருக்குது. நான் பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி பார்க்க போகிறேன். இப்போ இந்த இடத்துல பாருங்கள், எனக்கு இன்ஸ்டியூஷன் உள்ளே வந்திருக்கான். மார்க்கெட் என்ன பண்ணியிருக்கு, புல் பேக் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, நான் என்னோடய லெவலை மார்க் பண்ணுவேன். எனக்கு இது வந்து ஒரு ஆர்டர் பிளாக். இது எங்கே சொல்லியிருக்கேன்னா என்னோடய ஆர்டர் பிளாக் வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஒருவேளை நீங்கள் பார்க்கலன்னா பாருங்கள். இதை நான் என்ன பண்ணுவேன்னா, எனக்கு இது 5 நிமிஷத்தோட புல்லிஸ் ஓபி அப்படின்னு நான் மார்க் பண்ணியிருப்பேன். ஸோ எனக்கு இது வந்து 5 நிமிஷத்தில் பை ஓபி, பை ஓபினா பை ஆர்டர் பிளாக் அப்படின்னு மார்க் பண்ணிடுவேன். மார்க் பண்ணிவிட்டு நான் இங்கேருந்து லோவர் டைம் ஃப்ரேம் போயிடுவேன். ஏன்னா எனக்கு நான் என்ட்ரி எடுக்கிறது லோவர் டைம் ஃப்ரேமில் தான். ஸோ இப்போ நான் இந்த இடத்துல ஆர்டர் பிளாக் மார்க் பண்ணிட்டேன். இப்போ ஆர்டர் பிளாக் மார்க் பண்ணால் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, என்னோடய என்ட்ரியை நான் ப்ரீ டிஃபைன் பண்ணிடுவேன். ஸோ இங்கெல்லாம் வந்துச்சுன்னா எனக்கு என்ட்ரி அப்படிங்கிறத நான் பிளான் பண்ணுவேன். இப்போ எனக்கு இந்த இடத்துல போனேன் அப்படின்னா இது வந்து எனக்கு என்ட்ரி 1 அப்படின்னு மார்க் பண்ணிடுவேன். இந்த 50% எனக்கு எடுத்துச்சுன்னா இது வந்து என்ட்ரி 2ன்னு நான் பிளான் பண்ணிப்பேன். நான் இங்கே வந்து எஸ்எல்லும் மார்க் பண்ணிப்பேன். இப்போ இதுக்கு கீழே வரும்போது எனக்கு எஸ்எல், அதாவது எஸ்எல் வந்து நான் மஸ்ட்டு நான் மார்க் பண்ணிப்பேன். ஏன்னா நம்ம அதை மறந்துடக்கூடாது, எஸ்எல்லை மிஸ் பண்ணிடக்கூடாது. ஸோ எஸ்எல் தான் நம்மளை மார்க்கெட்டில் காப்பாற்ற வச்சுக்கணும். இந்த எஸ்எல் தான் ரொம்ப நாள் நம்மளை மார்க்கெட்டில் இருக்கிறதுக்கு நம்மளை பொழைக்க வைக்கணும் அப்படின்னு இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு ரெட் கலரில் பாடி க்ளோஸ் வச்சுச்சுன்னா எனக்கு எஸ்எல் இதெல்லாம் ப்ரீ டிஃபைன் பண்ணிடுவேன். பண்ணிவிட்டு இப்போ நான் என்ட்ரி எங்கே எடுக்கணும்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் எது எனக்கு டார்கெட் புக் பண்ணணும். இப்போ எனக்கு இந்த இடத்துல வந்துச்சுன்னா என்ட்ரி, ஸோ இதுக்கு கீழே போச்சுன்னா எஸ்எல், இதுக்கு மேலே இப்போ டார்கெட்னு புக் பண்ணும்போது நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா இந்த லெவல் இருக்கு இல்லையா, இதை வந்து நான் டார்கெட். ஏன்னா அதான் ஃபஸ்ட்டு இருக்க இம்மிடியேட் ஹை. நம்ம intraday தான் ஃபாலோ பண்ணுறோம். ஸோ intraday ஃபாலோ பண்ணால இம்மிடியேட்டாக இருக்கிற ஹை தான் நமக்கு டார்கெட்டு. நம்ம பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி பார்க்குறோம். ஸோ ஃபஸ்ட்டு இருக்க இந்த ஹையை நான் டார்கெட் பண்ணுவேன். ஸோ இப்போ வந்து நம்ம பிளான் பண்ணிட்டோம். என்ட்ரி 1 எங்கே எடுக்க போகிறோம், என்ட்ரி 2 எங்கே எடுக்க போகிறோம், நமக்கு எஸ்எல் வாங்க போகிறோம். எங்கே நம்ம ஒருவேளை நம்ம ட்ரேடுக்கு நம்ம பிளான் படி இல்லாமல் எகென்ஸ்டாக போச்சுன்னா எஸ்எல் எங்கே எடுக்க போகிறோம் அப்படிங்கிறத பக்காவாக பிளான் பண்ணி இந்த பிளானை தான் நான் உங்களுக்கு என்னோடய டெலிகிராம் சேனலில் கொடுத்துருக்கேன். லிங்க் நான் கீழே தரேன். ஒருவேளை நீங்கள் என்னோட டெலிகிராமில் மெம்பராக இல்லை அப்படின்னா இந்த லிங்கை பயன்படுத்தி நீ என்னோட டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கிறீங்க. இப்போ ஓகே, நம்ம எல்லாம் பிளான் பண்ணிட்டோம். என்ட்ரி எங்கே எடுக்க போகிறோம், எஸ்எல் எங்கே வாங்க போகிறோம், என்ட்ரி 2 எங்கே இருக்குது, டார்கெட் எங்கே இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இதுக்கப்புறம் நான் மார்க்கெட்டு ஒருபோதும் நம்ம இப்படி ஒரு பிளான் பண்ணிட்டோம்னா இந்த பிளான்லேருந்து நம்ம பின் வாங்கவே கூடாது. ஸோ என்ட்ரி 1, என்ட்ரி 2, எஸ்எல், டார்கெட் இதெல்லாம் பிளான் பண்ணி இது வந்து நம்ம பிளான். இதுக்கப்புறம் என்ன பண்ணும் மார்க்கெட் அது பிளான் பண்ணும். என்னென்னா நமக்கு என்ட்ரி எடுக்கும், டார்கெட்டும் போகலாம், ஸ்டாப் லாஸும் போகலாம். பட் நம்ம பிளான் படி நம்ம பிளான் பண்ணிட்டோம். இப்போ என்ன நடக்குன்னு பாருங்கள்.
மார்க்கெட் மேலேருந்து கீழே வாரான். ஸோ இந்த இடத்துல என்ட்ரி கிடையாது. இங்கே வந்து தொட்டானா நமக்கு என்ட்ரி. பார்க்கலாமா என்ன நடக்குதுன்னு. மார்க்கெட் என்ன பண்ணுறான், கரெக்ட் எக்ஸாக்டாக நம்மளோட என்ட்ரி 1 இந்த இடத்துல ட்ரிகர் ஆகிருக்கு. ட்ரிகர் ஆகிட்டு மார்க்கெட்டு மேலே போகிறான். ஸோ என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ இந்த இடத்துல கண்டிப்பாக RR1, இதைத்தான் நான் என்னோட டெலிகிராம் சேனலில் வந்து என்ன சொல்லியிருப்பேன்னா, என்ட்ரி 1 ட்ரிகர் RR, இந்த இடத்துல நீங்கள் ப்ராஃபிட் புக் பண்ணுங்கள், new trader can book your ப்ராஃபிட்னு கொடுத்துருப்பேன். இப்போ என்ன ஆகும்னா, இந்த இடத்துல என்ட்ரி எடுத்தவங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும், ஓகே இந்த இடத்துல புக் பண்ணிடலாம் அப்படின்னு. ஒரு பார்சலாக கூட புக் பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் பட் எக்ஸ்பீரியன்ஸ் ட்ரேடர் வந்து வெயிட் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு டார்கெட் இங்கே தான் இருக்குன்னு தெரியும். புதுசாக வந்தவங்களுக்கு முதல்ல அந்த காசை பார்த்தோன்னே ஓகே புக் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். ஸோ அதனால தான் அவங்களுக்கு புக் your target. ஏன் அப்படின்னா இதுக்கப்புறம் ஒரு விஷயம் நடக்கும். மார்க்கெட்டு மேலேருந்து கீழே வந்து இந்த என்ட்ரி 2வில் வந்து என்ட்ரி எடுக்கும். அப்போ என்ன ஆகும்னா, இந்த இடத்துல என்ட்ரி எடுத்தவங்க லாஸாக இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு மனசில் தோணும், அடடா லாபம் வந்துச்சே நான் புக் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு ஒரு எண்ணம் தோணும் இல்லையா? ஸோ அவங்களுக்கு இந்த எண்ணம். பட் ஆனால் ரேட் நல்ல எக்ஸ்பென்ஸ் அவங்களுக்கு தெரியும், மார்க்கெட் இங்கேருந்து வந்து கண்டிப்பாக இங்கே ஒரு என்ட்ரி எடுக்கும். ஸோ அப்போ இந்த இடத்துல என்ட்ரி எடுக்கலாம், மார்க்கெட் ஆனால் நமக்கு எஸ்எல் எங்கே இருக்குது, இங்கே வரைக்கும் இருக்குது. ஸோ அப்போல்லாம் நம்ம எக்ஸிட் ஆகக்கூடாதுன்னு அவங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் அவங்களுக்கு என்ன கொடுப்போம்னா, நீங்கள் புக் ப்ராஃபிட்டில் இருக்கீங்க, புக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லுவேன். இப்போ என்ன பண்ணுறான் பாருங்க, மார்க்கெட்டு கரெக்டாக இந்த ஒரு கேனில் பார்க்கும்போது அவங்களுக்கு பயம் வந்திருக்கும், ஆஹா நம்ம ப்ராஃபிட்டில் இருந்தோமே, இப்போ இப்படி மார்க்கெட் இந்த மாதிரி இப்போ லாஸில் போகுதே அப்படின்னு ஒரு எண்ணம் தோணும். ஆனால் அவன் என்ன பண்ணியிருக்கான் பாருங்கள், நேராக வந்து 50% ஒரு என்ட்ரி எடுத்துகிட்டு அடுத்த கேனில் பாருங்கள் என்ன பண்ணுறான்னு, மார்க்கெட் மேலே போகிறான். ஸோ இந்த இடத்துலலாம் அவன் இருந்த அன்ஃபீல்டு ஆர்டர்லாம் எடுத்துகிட்டு மறுபடியும் மார்க்கெட்டு மேலே போகிறான். மேலே போயிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான்னு பாருங்கள், திரும்பி வரான். இன்னும் இந்த இடத்துல பெண்டிங் ஆர்டர் இருக்குது. இந்த இடத்துல ஒரு ஆர்டர் பிளாக் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல அவனுக்கு பெண்டிங் ஆர்டர் இருக்குது. அந்த ஆர்டரையும் இந்த இடத்துல ஃபில் பண்ணுறான். ஃபில் பண்ணிவிட்டு மார்க்கெட்டை அங்கேயே இங்கே சுற்றிட்டு இருக்கான். ஸோ மார்க்கெட் என்ன பண்ணுவான், இங்கே ஒரு ஹை இருக்கு இல்லையா, இந்த ஹையை உடைக்கணும். இந்த ஹையை உடைக்கணும் அப்படின்னா கீழேருந்து நிறையா பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி போகணும். பாருங்கள் மார்க்கெட் என்ன பண்ணியிருக்கான், நம்ம போட்ட இந்த என்ட்ரி 1 லெவல்லையே மார்க்கெட் சுற்றிட்டு இருக்கான் பாருங்கள். ஸோ இதை கொஞ்சம் முன்னாடி மூவ் பண்ணிக்கலாம். மறுபடியும் வரான். மறுபடியும் இந்த ஓபியில் அன்ஃபில்ட் ஆர்டர் இங்கே இருக்குது. எவ்வளோ அன்ஃபில்ட் ஆர்டர் இருந்தாலும் சரி அதை ஃபில் பண்ணிட்டு தான் மார்க்கெட்டு மேலே போவான். அது வரைக்கும் அவன் இங்கே தான் சுற்றிட்டு இருப்பான். என்ன பண்ணுறான் பாருங்கள், மேலே ஒரு ஹை கிரியேட் பண்ணியிருக்கான், கீழே ஒரு ஆர்டர் பிளாக் வச்சுருக்கான். இந்த ஆர்டர் பிளாக்கில் மார்க்கெட்டு ரொம்ப நேரமாக சுற்றிட்டு இருக்கு. ஸோ என்ன பண்ண போகிறான்னு பார்ப்போம். மார்க்கெட் எஸ் இந்த ஹையை உடச்சிட்டான். ஸோ மார்க்கெட் இந்த ஹையை உடச்சி என்ன பண்ணியிருக்கான் பாருங்கள், இந்த இடத்துல ஏன் இவ்வளோ பெரிய இம்பல்ஸ் கேண்டில் வந்துச்சுன்னு நம்ம பார்க்கணும். ஏன் அப்படின்னா மார்க்கெட் இங்கேருந்து கீழே போகணும்னு சொல்லிட்டு இந்த இடத்துல செல் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அவங்களோட எஸ்எல் எல்லாம் இங்கே இருக்குது. ஸோ இந்த எஸ்எல்லை கலெக்ட் பண்ணுறதுக்காக மார்க்கெட்டு கொஞ்சம் நேரம் அந்த இடத்துல கன்சால்டேஷன் போடுறான். அதுக்கப்புறம் நம்மளோட டார்கெட்டு மேலே இருக்குது. ஸோ அது போய் ரீச் ஆகணும். ரீச் ஆகுதா இல்லை திரும்பி வந்து எஸ்எல் பண்ணுறானான்னு இப்போ பார்க்க போகிறோம் மார்க்கெட்டு. ஆனால் நீங்கள் ப்ராஃபிட்டில் தான் இருக்கீங்க, இப்போல்லாம் புக் பண்ண அவசியம் இல்லை. ஒரு வேளை நீங்கள் நிறையா குவான்டிட்டி எடுத்தீங்கன்னா, ஒரு 10 லாட்டு 15 லாட்டு எடுத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு என்ன பண்ணலாம்னா ஒரு 15 லாட்டு எடுத்தீங்கன்னு வச்சுக்கலாம். 10 லாட்டை இந்த இடத்துல விற்றுலாம். விற்றுட்டு 5 லாட்டை வெயிட் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு ஒருவேளை நீங்கள் உங்களுக்கு ப்ராஃபிட் வேணும் அப்படின்னு நினச்சா அந்த மாதிரி பண்ணலாம். இல்லை கம்மியாக லாட் இருந்தால் நீங்கள் வெயிட் பண்ணலாம், டார்கெட் ஹிட் ஆகிறானா இல்லைன்னு பார்க்குறதுக்காக. மார்க்கெட் என்ன பண்ணுறான், அங்கேருந்து மறுபடியும் ஃபுல்லாக கீழே வரான். ஸோ இந்த மாதிரி நடக்கும். ஏன் அப்படின்னா ஏன் அந்த இடத்துல கீழே வந்தான்னு பார்க்கணும். என்ன பண்ணியிருக்கான், இங்கேருந்து ஆர்டர் பிளாக்கில் என்ட்ரி எடுத்துகிட்டு கீழே வரான். இப்போ இதை மார்க் பண்ணியிருப்பாங்களே சில பேர், இது வந்து ஒரு செல் ஓபி. ஸோ அப்போ மேலே வந்து செல் ஓபி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த இடத்த மார்க் பண்ணியிருக்கோம். என்ன பண்ணிப்பாங்க, இங்கேருந்து மார்க்கெட்டை கீழே பண்ணுவாங்க. பட் ஆனால் ஆல்ரெடி என்ன பண்ணுது, மார்க்கெட்டு புல்லிஸே அன்மிட்டிகேட் ஜோன்லேருந்து மேலே வரான், 5 மினிட்ஸ் டைம் ஃப்ரேமு. அப்போ என்ன பண்ணணும், இங்கே இருக்க ஆல்ரெடி அன்ஃபில்டு ஆர்டர்னு இருக்குது. ஸோ இங்கே ஃபில் பண்ணி எடுத்துகிட்டு போயிருக்கான். ஸோ மார்க்கெட்டு மேலே போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, கீழே வந்து உடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம ரூல் படி ட்ரேட் பண்ணுறதுனால புல்லிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்ம இன்னும் ட்ரேடில் இருக்கோம். ஸோ அப்போ என்ன பண்ணுறான் பாருங்கள், மார்க்கெட்டை திரும்பி கீழே வரான். வந்துட்டு அதே இடத்துல மறுபடியும் கன்சல்டேஷன் போகிறோம். நம்ம எங்கே ப்ரீவியஸாக என்ட்ரி 1ன்னு மார்க் பண்ணியிருந்தனோ அதே இடத்துல திரும்பி வந்து என்ட்ரி எடுக்கிறான். ஸோ என்ட்ரி எடுத்துகிட்டு என்ன பண்ணுறான் பாருங்கள், மார்க்கெட் அவனுக்கு இப்போ போதுமான ஆர்டர் ஃபில் ஆயிடுச்சுன்னா மேலே போவான். இல்லை ஆர்டர் இன்னும் ஃபில் ஆகலை அப்படின்னா இன்னும் வந்து ஆர்டர் எடுத்துகிட்டு அங்கே இருக்க ஆர்டர் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம டார்கெட் என்னவோ அங்கே போகிறோம். இது வந்து ஒரு சில நாளைக்கு டக்குன்னு ஆர்டர் எடுத்தோடனே மேலே போவான். சில நாளைக்கு அவனுக்கு எல்லாமே இங்கே அன்பில்ட் ஆர்டர் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ அந்த ஆர்டர்லாம் ஃபில் பண்ண அங்கே பாருங்கள், இந்த இடத்துல செல் பண்ணியிருப்பாங்க, மார்க்கெட்டு கீழே தான் போக போகணும்னு செல் பண்ணியிருப்பாங்க இல்லையா. அவங்களோட ஸ்டாப் லாஸ் எடுக்கிறதுக்கு எவ்வளோ பெரிய இம்பல்ஸ் கேண்டில் அவனுக்கு தேவைப்படும். அதன்னா இங்கெல்லாம் எஸ்எல் இருக்குன்னு தெரியும். ஸோ அப்போ என்ன பண்ணால் பை ஆர்டர் போட்டிருப்பான், இங்கே இருக்க எஸ்எல் எல்லாம் ட்ரிகர் ஆகிருக்கும். ஸோ இங்கே உள்ள எஸ்எல் இந்த பை ஆர்டருக்கு எனர்ஜியாக மாறி இருக்கும். ஸோ மார்க்கெட் மேலே போய் நம்ம டார்கெட்டை ஹிட் பண்ணியிருக்கோம். ஸோ நான் இந்த மாதிரி உள்ள இன்ஃபர்மேஷன் தான் என்னோட டெலிகிராம் சேனலில் கொடுத்துட்ருக்கேன். பயனுள்ளதாக இருக்கும். லிங்கில் என்னோட டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கிறேங்க. ஸோ நான் கடைசியாக என்ன பண்ணியிருப்பேன்னா, இந்த மாதிரி ஃபுல் டார்கெட் ஹிட் அப்படின்னு என்னோட டெலிகிராம் சேனலில் நான் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருவேன். ஸோ இந்த எஸ்எம்சி பற்றின கோர்ஸ் உங்களுக்கு வேணும், என்கிட்டேருந்து நீங்கள் எஸ்எம்சி கோர்ஸ் கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே தர இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்புங்க, நான் உங்களை அதில் காண்டாக்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற ட்ரேடருக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. உங்களை இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you, take care.